கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது. பொதுவாக வந்து மனிதர்கள் உதாசீனப்படுத்துகிறாங்க. ஒரு மதிக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லை, ஒன்று அதுக்கான வேல்யூ பண்ணுறது இல்லைன்ட்டு. நான் முதல்ல ஒன்று புரிஞ்சு வச்சுக்கணும், இங்கே எல்லாருமே என்ன உதாசீனப்படுத்துவாங்க, நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உங்களில் யாருன்னா உங்களை வேல்யூ பண்ணுகிறாங்கன்னா சும்மா கொஞ்சம் காலத்துக்கு தான். ஒரு காலத்தில் என்ன பண்ண போகிறாங்க, உங்களை உதாசீனப்படுத்த போகிறாங்க. உங்கள் மொத்த மொத்த செயலாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு கேட்டால் ஒரு நாள் உங்களை எல்லாரும் உதாசீனப்படுத்துவாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எல்லார் வாழ்க்கையிலும் நீங்கள் நடக்க போகிறது, நீங்கள் எதை சந்திக்கிறீங்களோ இல்லையோ, துரோகத்தை இந்த உதாசீனப்படுத்தத்தில் நீங்கள் வானான்னு சொல்கிறத எல்லாருமே செய்வாங்க. அது அம்மாவாக இருக்கலாம், பொண்டாட்டியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், ஏன் நீங்களாக கூட இருக்கலாம். உங்களை நீங்களே கூட உதாசீனப்படுத்துவீங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் உங்களை உதாசீனப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு தான் யோக கலைக்கே வரணும். அதர்வைஸ் சராசரியாக வாழ்கிற அத்தனை பேருமே ஒரு நாள் உதாசீனத்தை சந்திப்பீங்க. நீங்கள் உங்கள் உடலை மதிக்கலை, நீங்கள் யார் மதிக்கலை? உங்கள் உடலை மதிக்கலை. யார் அது? யார் உதாசீனப்படுத்துனது? யாரை? நீங்களே. நீங்கள் பாட்டு குடிக்கிறீங்க, நீங்கள் பாட்டு சாப்பிட்றீங்க, நீங்கள் பாட்டு இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுங்கிறீங்க, என்னவோ பணக்காரனாக ஆகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதோ சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, பொண்ணு பிள்ளைக்கு பொண்டாட்டியெல்லாம் நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. என்ன பண்ணுங்கிறீங்க? யாரை உதாசீனப்படுத்திட்டு இப்போ என்ன கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கௌரவ பிச்சை கேட்குறீங்க. என்னையா அங்கீகரி? யாரை? பொண்டாட்டிக்கிட்ட போய் ஒரு 10 லட்சம் கொடுத்து, இல்லை 5000 கொடுத்து, ஏதோ உன்னால் முடிஞ்சது எதுவுமே கொடுத்து சம்பாதிச்சு எதுவுமே கொடுத்துட்டு, மனைவியே என்னை என்ன பண்ண அங்கீகரி, பிள்ளைக்கெல்லாம் செஞ்சு ப்ளீஸ் அக்செப்ட் மீ, என்னை கொஞ்சம் ஏற்றுக்கொள், என்னை பெருமையாக சொல்லு. அதுவே உதாசீனம் தானே உங்களுக்கு. அவங்க ஒரு ரெண்டாவது அவங்க உதாசீனம். முதல்ல நீங்களே என்ன பண்ணிட்டீங்க? உங்களை வேல்யூ பண்ணியா செஞ்சீங்க. உங்களை வேல்யூ பண்ணி செஞ்சால் அவன் என்கிட்ட உபரியாக கட்சி இது நான் நிறைய சம்பாரிச்சேன் இந்தான் கொடுக்கணுமா, இல்லை போராடி கொடுக்கணுமா? எங்கே உதாசீனை பற்றினீங்க? நீங்கள் உங்கள் செயல் செய்யும் போதே நீங்கள் என்ன பற்றினீங்க? நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாழ்வின் நோக்கம் புரியாத ஒன்று காசை தேடி பூட்டுது. ஏன் அப்போ உதாசீனப்படுத்திட்டீங்களா? உங்கள் வாழ்க்கையை ஏன் உதாசீனப்படுத்துனீங்க? நீங்கள் எதுக்கு வந்தீங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்கா? என்ன புரியல உங்களுக்கு? யாரை கொண்டாட வந்தீங்க நீங்கள்? என்ன கொண்டாடுறேன், எனக்கு ஒரு மனைவி இருக்கிறா, நான் ஈஸியாக சம்பாதிக்கிறேன்னு கொடுக்குறேன், நீ அதே மாதிரி கொடுப்ப.
நீ ஏன் அப்படி கொடுப்ப? அவர் ஈஸியாக சம்பாதிக்கிற என்ன தான் பண்ணுவார்? அடுத்த ஆற்று அம்போஜத்தை கேட்டேலா, அவ ஆத்துக்காரர் கொஞ்சிறத பார்த்தேலா, அடித்தாலும் பிடிச்சாலும் அவ ஒன்றா சேர்ந்துக்கிறா, அடித்ததுக்கு ஒன்று பிடிச்சதுக்கு ஒன்று புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா. இவர் அடுத்த ஆற்று சங்கதி எல்லாம் நாம கேண்டி, அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குகிறாண்டி. பாட்டு கேட்டீங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க? அவர் ரெண்டு சம்பாதிக்கிற என்ன பண்ணுவார்? அவர் நிறைய தான் செய்வார். அவரை மாதிரி வாழ நினைக்கிறது உதாசீன பத்தத்தி இல்லையான்னு கேட்குறேன். வாழ்க்கையை நீங்கள் இன்னொருத்தரை பார்த்து கற்றுக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொருத்தரெல்லாம் பார்த்து நீங்கள் வாழுங்க, தப்பு கிடையாது. ஆனால் உங்களை உதாசீனப்படுத்தாமல் வாழணும் இல்லையான்னு கேட்குறேன் நான். நீங்கள் உங்களை உதாசீனப்படுத்தாமல் பிற்தியார் எப்படி உங்களை உதாசீனப்படுத்த முடியும்? எனக்கு புரியல. பண்ண முடியும்? நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்கன்னா உங்களை யாருன்னா உதாசீனப்படுத்த முடியும்? நீங்கள் ஏமாந்த சோனகிரியா இருந்தா என்னென்னு வந்து கேட்குறீங்க, அவங்க உதாசீனப்படுத்தினாங்க. நான் உங்களை ஏமாந்த சோனகிரி ஏன்டா என்கிட்ட இது மாதிரி கேட்குறேன்னு கேட்பேன். ஆக்சுவலாக நீங்கள் என்னென்ன என்ன ஆறுதல் தேடி வரீங்க, வாங்க கட்டி பிடிச்சாயெல்லாம் மாதிரி ஓகே நம்மளை உதாசீனப்படுத்திட்டாங்கன்னு. சீச்சி நான்சென்ஸ். நீ ஏமாந்துருக்கலாம், நான் என்ன பண்ண முடியாது? நீ ஏமாந்த சோனகிரியாரு, நான் என்ன பண்ணது என்கிட்ட? நான் உங்களுக்கு கருணையோட சொல்கிறேன், புரியுதா? அப்போ நான் எப்படி வேலை செய்யணும், எப்படி வாழணும்? என்னை வலிக்காமலாம் நான் செஞ்சிருக்கணும். இது வேலை செஞ்சவன் சம்பாரிச்சவங்களாம் வலிக்காமல் செஞ்சவன் தான். உங்களுக்கு சும்மா சொல்லிட்டானுங்க போராடணும் அதெல்லாம் கிடையாது. எவ்வளோ போராடினாரு அம்பானியை? அதான் எவ்வளோ போராடினாரு? எத்தனை சம்டி எடுத்து போய் வச்சார்? எந்த சீசன் எடுத்து போய் வெட்டினாரு? எந்த உருக்காடியில் போய் நெருப்பு உருக்கி ஊற்றுனாரு? எந்த செருப்பு தைச்சார் சொல்லி, எந்த கார்பெண்டர் வேலை செஞ்சார்? எந்த எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சார்? என்ன பண்ணார்? உட்காந்துக்கின்னு யோசிச்சார், எப்படி பணம் சம்பாதிக்குதுன்ட்டு திட்டமிட்டார், யாரை வேலை வாங்கணும்னு வேலை செஞ்சார். நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? உழைக்கிறன்ற பேர் வேலையில் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறான்? நான் உங்களை உழைக்க வேணாம்லாம் சொல்ல, நல்லா புரிஞ்சு வச்சிங்க. நான் தானே சூப்பர்வைசராக இருக்கணும். எனக்கு யாரோ சூப்பர்வைசர் சொல்ல செஞ்சுக்கிறது அதே ஒரு உதாசீனம் இல்லையான்னு கேட்குறேன் நான். நீ ஏன் வர்ணாசிரமத்துக்கு நாலாவது இடத்துக்கு போனேன்னு கேட்குறேன். அதே உன்னை உதாசீனப்படுத்துறது இல்லை. எல்லாரும் பிரம்மனை போல் வாழலாமா வாழக்கூடாதா? அப்போ ரோபோ செய்யும் தானே, அப்படி தானே? அது செய்து உணர வர முடியும் தானே? உதாசீனப்படுத்தின மனிதனை உதாசீனப்படுத்தின கூட்டத்திலேருந்து தான் பல்லுக்கு கண்டுபிடிச்சானுங்க. மனிதனை மனிதன் மத்தியத்தில் தான் கார் கண்டுபிடிச்சான். புரியுதா? அப்போ நீங்கள் சொபசிகேட்டுக்கெல்லாம் அங்கே தானே போகிறீங்க. கார் ஏன் அங்கேருந்து இறக்குமதி செஞ்சீங்க? இல்லை என்ன ஆயிருக்கு நம்ம நிலமை? ஜாதி ஒழியறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? கருவிகள் தான். கருவிகளை பேசணுங்களா? நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துக்கிறதுக்கு காரணம் என்ன? கருவி தான். நான் பேசினா உனக்கு போய் சேர்றதுக்கு காரணம் என்ன? அப்போ ஏன் யார் உதாசீனப்படுத்திட்டு என்ன பண்ணுகிறீங்க? நீங்கள் உங்களை உதாசீனப்படுத்துறது முதல் தப்பு. காரணம் உங்களை எப்படி இன்னொருத்தர் உதாசீனப்படுத்த முடியும்? அடுத்தவங்க உங்களை உதாசீனப்படுத்த விட்டது இன்னொன்று தப்புன்ற நான். குற்றத்தின் மேல் குற்றம் செய்கிறீங்க நீங்கள். இன்னொருத்தர் உதாசீனப்படுத்த மாதிரி ஏன் வாழ்வே?
சொல்லு. என்ன யாரோ ஒருத்தர் உதாசீனப்படுத்துகிற ஜாதியில் மட்டும் யார் பிரச்சனை அது? நான் ஏன் ஒத்துக்கணும் சொல்லு? என்னை பார்த்தே கற்றுங்கன்ற நான். அப்போ உதாசீனன்ற ஒரு செயல் எங்கே நடந்தது? என்கிட்ட தானே நடந்தது. நான் தானே சரி அவனை தீதும் நன்றும் பிறத்தர வரான்னு ஏன் சொல்லிட்டு போனான் ஒருத்தன் மென்டலாக அவன். அப்போ நான் முதல்ல என்ன பண்ணுறேன், நான் நல்ல அம்மான்ட்டு பிள்ளைங்க உதாசீனப்படுத்துகிற மாதிரி ஒரு பொம்பளை வாழ்கிற தப்பு யாருது? பிள்ளைங்கிட்ட அங்கீகாரம் வாங்கணும்னு யார் சொல்லி கொடுத்தா உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஏன் வாழலை? நான் எல்லாருக்குமே சொல்லுவேனே, பொண்டாட்டியாக இருக்கட்டும், புள்ளையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், யார் வாழணும் முதல்ல? நான் வாழாத அவங்கள மாதிரி குறை சொன்னால் யார் தப்பு அது? உன்னை கையை பிடிச்சினாங்க, உன்னை ஓட சொன்னாங்க, திட்ட மாட்டாங்க. நானும் உன்னை சவுலில் வச்சேன், நானும் உனக்கு வேலைக்கு போய் நைட்டு பகலும் வேலை செய்ய சொன்னேன், திட்ட மாட்டாங்களா? திட்டுவாங்களா? சொல்லியா? நான் என்ன வேல்யூ பண்ணாததே தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். இன்னமும் சமூகத்துக்கு வேல்யூ பண்ணுறீங்க, சமூக ஒழுக்கத்துக்கெல்லாம் வேல்யூ பண்ணுறீங்க, யாரும் வேல்யூ பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் உங்களை உதாசீனப்படுத்திட்டீங்க, புரியுதா? அடுத்தவங்களை உதாசீனப்படுத்திட்டேன்னு சொல்லலாமா? சொல்லலாமா? குற்றம். அடுத்தவங்க உதாசீனப்படுத்தின மாதிரி நம்ம வாழ்ந்துட்டோம்னு யார் நினைக்கணும்? நான் தான் நினைக்கணும். அப்படி தானே? அப்போது யாரும் நம்மளை உதாசீனமே பற்ற முடியாது. நான் ஒத்துக்கினா தான் உதாசீனப்படுத்த முடியும். யான்னு கேட்குறேன் நான். இப்போ வந்து நான் satsang பண்ணுறேன், போகிறேன், பேசுகிறேன், பணம் சம்பாதிக்கிறேன்னா என்னை என் மனைவி மதிப்பான்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம்? மதிய கட்டிவிட போட்டால் அது யார் பிரச்சனை? ஏன்னா உதாசீனம் பற்றலாம், யாருக்கு தெரியும்? என் பயிற்சியை என் பொண்டாட்டி செய்யலைன்னா என்னை உதாசீனப்படுத்துறா தானே? பண்ணலையேண்ணா என்னை உதாசீனப்படுத்துற கரெக்டா? நான் ஏன் அவ்வளோ உதாசீனப்படுத்திடக்கூடாது? பண்ண பண்ணு பண்ணா கட்டிப்போ, பண்ணா கடவுள் அடிப்பார், அவள் தானே. நான் என்ன பண்ணுகிறேன் அவளை? நான் வேல்யூ பண்ணுறதுனால என்னை உதாசீனப்படுத்தினால, நான் வேல்யூ பண்ணாததான் உதாசீனப்படுத்துவாளா? நான் ஏன் அவளுக்கு வேல்யூ பண்ணணும்? என் பேச்சு கேட்காதது உங்களுக்கு நான் ஏன் வேல்யூ பண்ணணும்? நான் வேல்யூ பண்ணது தானே என் பிரச்சனை. வேல்யூ பண்ணலேண்ணா நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒன்று என் பொண்டாட்டி பயிற்சி பண்ணுறேன் இல்லை, அது ரெண்டாவது என் பிரச்சனை, அது உங்கள் பிரச்சனை கிடையாது. இல்லை அது ஒன்று இருக்குது இல்லை, நீங்கள் நான் பேசலாம் விட்டு நோக்கம் அங்கே போய்டும் உங்களுக்கு. நீங்கள் ஆல்மா இன்னொரு சீசனாக இன்னொரு இது என்ன கூப்பிட்டாங்கன்னா அவங்க பொண்டாட்டி பயிற்சி பண்ணுறதுல நீ ஏன் பண்ணுறேன்னு கேட்பானுங்க. அடுத்த ஸ்டெப் ஆல்மா அடுத்த வாரம் என்ன பண்ணேன் நான் இதை வர சொல்லணும். புரிஞ்சுச்சா? உதாசீனப்படுத்தவங்கள நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் பண்ணல? நல்லவனா? பேர் வேணுமா உனக்கு? புகழ் வேணுமா? அப்புறமா பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை. உன் பொம்மை வைக்கிறதுனாலையோ அதை செலவு வைக்கிறதுனாலையோ உனக்கு என்ன லாபம்? நான் வாழும்போதே வாழ்ந்துட்டு போகலான்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படின்னு கேட்குறேன். என்னை கூட வாழ்ந்துங்கிற, என்னை கூட ட்ராவல் பண்ணுற எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் எங்கே உட்காந்துருந்தான், எப்படி பண்ணுங்கிறான், இப்போ எப்படி இருக்கிறான்னு என்ன பண்ணது தெரியும். நான் வாழ்ந்துருந்தானே நீ என்ன பண்ண? நான் வாழ்ந்து காட்டுறேன், நீ என்ன பண்ண? யாரும் உதாசீனப்படுத்தாத. உன்னை உதாசீ உன்னை கொண்டாடு. எப்போ பார்த்தாலும் டூ வீலர்லேயே அவரை காரில் வா. புரியல என்ன சொல்கிறேன்ட்டு? கார் இங்கே வைக்க முடியலன்றதுக்காக டூ வீலரில் வா.
புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? 4 பேர் சேர்ந்துன்னு ஒன்றா காரில் வா, நல்லா நல்ல நகை நெட்டுன்னு வாங்கி போடு, வீடு கட்டு, வசதியாக இரு. நீ நல்ல சாப்பாடு சாப்பிடு. சாப்பிடாம தூங்கும் முதல்ல தூங்க மாட்டேன்ற, ஏன் வேலை செஞ்சுக்கிற? உன்னை யாருன்னா வேணாம் கட்டி பிடிச்சாங்களா? உன்னை உன் கூடவே வச்சுன்னு உன் கண்ணு திறந்து வச்சு இப்படி பிடிச்சிருந்தாங்களா என்ன? தூங்காத வேலை செய் சொன்னாங்களே. ஏன் அப்படி கண்ணு இரவும் பகலும் ஏன் மூச்சுன்னு வேலை செய்வேன்? உன்னை யாரையா ஊர் விட்டு ஊர் வந்து பழி சொன்னாங்க? சொந்த ஊர்லேயே விவசாயம் பண்ணிட்டு கஞ்சி குடிச்சு நிறுனா உன் பிரச்சனை. நல்லா வாழணும் தானே வந்த, அப்போ நல்லா வாழ, ஏன் உதாசீனப்படுத்தினாங்கன்ற? அவங்களுக்காக வந்து பொய் சொல்கிற. யாருக்குன்னா உதவி செய்யறது எது செய்கிற? உனக்கு பெருமையாக இருக்குன்னு தானே செய்கிற. செஞ்சுவிட்டு உதாசீனப்படுத்துகிறாங்கன்ற. கொடுத்தா எப்படி கொடு? திருப்பி வராது கொடு. யாரை நேசித்தாலும் எப்படி நேசி? அவன் நேசிக்க கண்டிப்பாக நீ நேசி. நான் அப்படி தான் நேசிக்கிறேன். ஒருத்தன் அவன் போகிறான் வரான், அவன் பிரச்சனை. நான் அவனுக்காக நான் தான் பண்ணிட்டு போகிறேன். பேசிட்டு போகிற யோசிக்கணுமா என்ன? இப்போது பெரிய பெரிய சாமியாருங்க ஆசிரமெல்லாம் நத்திங்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அங்கேருந்து நிறைய பேர் வெளியே வராங்க, இங்கே வராங்க. நீங்களாம் 2-3 இடத்துல போயிட்டு வரீங்கன்னா அங்கெல்லாம் போயிட்டு தானே வந்தீங்க. உங்களெல்லாம் அவங்க கண்காணிச்சுக்கிறாங்களா? ஏன் கண்காணிக்கவே இல்லை? உங்களை மதிக்கவே இல்லை. ஆனால் நான் பேசுகிறேன், எதுக்காக மதிக்கிறேன்? அது அவனுக்கு புரியுமா என்ன? என்ன எப்படி அவன் உதாசீனப்படுத்த முடியும்? புரியுதா? ஸோ வாழ்க்கை உங்களுதுன்னு நினச்சின்னு வாழ்ந்தீங்கன்னா எப்படி உதாசீனம்? எங்கள் அம்மா அது உங்களுக்காக நான் நிறைய செஞ்சேன்னா எப்படி அம்மா உன்னை உதாசீனப்படுத்த முடியும்? என் மனைவி நல்லா இருக்கட்டும்னு செஞ்சேன், அது எப்படி நான் உதாசீனப்படுத்த முடியும்? புரியுதா? நான் எதிர்பார்த்து செஞ்சேன், அப்போ தான் உதாசீனம். அவன் வாங்கும்போது 2 கையில் வாங்கணும். உதாசீனம் என்ன? குரங்கு என்ன பண்ணி இது போய் எடுத்துன்னு வந்துக்குது. சாரி, அனுமார் என்ன பண்ணி போய் கல்லில் எடுத்து வந்துக்கிறாரு. அவன் கொத்தனார் உள்ளே உட்காந்துக்கிறோம், போனால் இப்படி வாங்கி இப்படி வச்சிருவோம். அது தேடி தேடி எடுத்து வந்து அந்த கல் மிதக்குமா மிதக்காதான்னு பார்த்து செக் பண்ணி எடுத்து வந்து தரும். பாலம் கட்டுறதுக்கு பாலம் கட்டுறவர் என்ன பண்ணார்? வாங்கிய இடது கையிலேயே வாங்கியே இப்படி வச்சு டென்ஷன் ஆகிட்டு குரங்கு தலைமையிலே போட்டுக்குது. அடுத்தது பாலம் கட்ட வேலையை நின்றுச்சு. பாலம் எப்படி கட்ட முடியும்? குரங்கு சா வச்சுச்சு. உதாசீனப்படுத்தினான் அவன். அவன் அப்படி தான் வாங்க முடியும், அவனுக்கு அவ்வளோதான் தெரியும். அப்படி வாங்கி தான் என்ன பண்ண முடியும்? வைக்க முடியும். யார் கவனமாக இருக்கணும்? நான் ஒரு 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 மாணவனாக வரவனுக்கு நான் எவ்வளோ செய்ய முடியுமோ செய்ய முடியும். ஆனால் அது என்ன தான் பண்ணா? எவ்வளோ தான் கலப்பி எடுத்து வந்து வீட்டில் வச்சாலும் வாழை கலப்பி என்ன பண்ணுறோம்? நாய் ஓட தானே செய்யும். அது நாய் என்ன பண்ணா? புரியுதா? இப்போ அது என்ன உதாசீனை பற்றிச்சா நான் அதை பெருசாக வேல்யூ பண்ணிக்கிறேன்னா, நீ வேல்யூ பண்ணிட்டு என்கிட்ட என்ன சொல்கிற? நீ எங்கே அவமானப்பட முடியும்னு கேட்குறேன் நான். நேர்மையான ஒருத்தன் எப்படி அவமானப்பட முடியும்? ஒரு உண்மை எப்படி அவமானப்பட முடியும்? உதாசீனப்படுத்தினாலும் நான் போய் அதே மாதிரி பண்ணுவேன்னா தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். புரியலையா? அப்போ போனாக்கா போனவன் வந்தவனாக்கா யார் உஷாராகணும்? அப்போ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது நேர்மை யார் இருக்கணும்? நான் தானே. அப்போ நான் என்னை உதாசீனப்படுத்தாத பட்சத்தில் யாரும் என்னை என்ன பண்ண முடியாது? உதாசீனப்படுத்த முடியாது. அப்போ அடிப்படையாக யார் யார் உதாசீனப்படுத்திட்டோம்? நீங்கள் தான். நீங்கள் தான் அலோவ் பண்ணீங்க.
ஏன் பொண்டாட்டிக்காக வாழ்ந்தீங்கன்னு கேட்குறேன் நான். கடவுள் திட்டுவான் எனக்கு, ஏன்டா நான் உன்னை அதுக்கடா அமைச்சேன்னு கேட்பான். ஏதோ லோகத்தில் போனால் பொண்டாட்டி தாக்கு புருஷன் அதெல்லாம் குடும்பம் சோசியல் செட்டப்லாம் இருக்குதுன்னா மாட்டின்னு முடிச்சது ஏறான்னு கேட்பான். கேட்க மாட்டான். ஏன்னா உனக்கு முன்னாடி தாத்தாவங்களாம் இருந்தாங்களே, கோமனுக்கெல்லாம் ஜாலியாக சுற்றி இருந்து என்ன தாண்டா தேடி இருந்தான்னு சொல்ல மாட்டான். இல்லை சொல்லுவானா சொல்ல மாட்டானா? உங்களுக்கு உதாரணத்துக்கு காமிச்சு கொடுத்துறாங்களா இல்லையா? ஆளுங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு போய்க்கிறாங்களா இல்லையா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ நான் தான் என்ன பண்ணல, வாழலை. அதனால் நான் முதல்ல யாரும் உதாசீனப்படுத்தக்கூடாது. என்னுடைய பர்சனல் டைமை, என்னுடைய தூக்கத்தை, இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நெவர் எவர் கிவ் அப். அப்படி வந்தால் உதாசீனப்படுத்த முடியுமா என்ன? உஷாராக இருங்க. உதாசீனப்படுத்தவங்கள நீங்கள் உதாசீனப்படுத்திடுங்க. Matter close, simple. போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் எதுக்கு வேல்யூ பண்ண தெரியாமல் என்ன பண்ணிக்கிறீங்க? நல்லா புரிஞ்சு வச்சுங்க. ஒரு நாள் நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? அப்போ முதல்ல அதுதான் சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக பயிற்சியை போட்டுங்க, நல்லா இருப்பீங்க. பயிற்சியை செய்ய எண்ணெய் ஊற்று. உதாசீனை பற்றக்கூடாதுன்றதுனால தான் பயிற்சியோட வேல்யூ கூட்டுறேன். ஆள் கம்மியானா சொல்லிருவேன், பீஸ் ரேட் அதிகமாக்குன்னு. எப்போல்லாம் ஆள் குறையுதோ அப்போ தான் பீஸ் ஏறுது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. பீஸ் ஏறுதுன்னு சொன்ன உடனே வந்துடுவாங்க. இது ஒரு ஐடியா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.